பாராளுமன்ற தேர்தல் என்பது மோடி அவர்கள் மீண்டும் இந்தியாவின் பிரதமமாக வேண்டும் என்று மோடி அவர்களுக்கு ஆதரவு அளிக்கின்றது நாங்கள் தேசிய ஜனநாயக துறையில் இணைந்தோம் தமிழ்நாட்டில் சட்டமன்ற பொறுத்தேர்தலில் திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் திமுக எதிர்க்கின்ற அனைத்து கட்சிகளும் அணியில் இணைய வேண்டும் என்கிறார்கள் என்ன நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவளிக்கும் எந்த கட்சிகள் தான் திமுகவை மக்கள் விரோத திமுக ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அந்த கட்சிகள் எல்லாம் எங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்பதுதான் எங்களது

நடவடிக்கை சட்டப்படி நடவடிக்கைக்கு நீங்க என்ன காரணம் கேட்க முடியும் நீதிமன்ற உச்ச செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர்ந்த சாட்சிகள் அழைக்க முடியும் கட்டணம் தெரிவிச்சிருந்தாங்க அவருக்கு ஃபைனலா வாங்கி கொடுத்துருக்காங்க பதவி வேணுமா இல்ல வெளியில இருக்கணுமா அதே மாதிரி பொன்முடி அவர்கள் பேசியது எவ்வளவு கேவலமா இருந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும் அவர் நீதிமன்றமே தாமாக முன்வந்து வழக்கு தொடுத்திருக்காங்க அமல் துறைமுருகன் ஏற்கனவே விடுதலையான வழக்குகளை அந்த வழக்குகளை விடுதலை தவறு அப்படின்னு சொல்லி அந்த கேஸ் நடத்தும் சொல்லியிருக்காங்க இது சட்டத்தின் ஆட்சி எப்பொழுதும் விடுதலையோடு இருக்கும்

குழந்தைகளை பெற்ற பெற்றோர்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பவே பயப்படுகின்ற கலாச்சாரம் பட்டி தொட்டி எல்லாம் போதை சாக்லேட்டு போதை மாத்திரை எல்லாம் கஞ்சா அண்ணா விற்கப்படுகிறது சட்டம் ஒழுங்கு சத்து சிரிக்குது சிறு பெண் குழந்தைகள் இருந்து முழுதாட்டைகள் வரை இன்றைக்கு பாதுகாப்பு சூழ்நிலை மூலிப்படைகளின் பாதிக்கார ஐத்துக்கும் பத்தாயிரும் கொலை செய்கின்ற யாரை யாராலும் கொலை செய்கின்ற நிலைமை இன்றைக்கு தமிழ்நாட்டில் விளைவி சட்டம் ஒழுங்கு சந்தி செய்கிறது இது போல அனைத்து தரப்பு மக்களின் கோரிக்கைகளும் தேர்தல் நேரத்தில் திமுக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் மக்களை நான்கு ஆண்டுகள் முடிய போது ஏமாற்றி வருகிறார்கள் அதனால இந்த ஆட்சி முடிவுக்கு வந்தால்தான் மக்களுக்கு நிம்மதி இருக்கும் அதாவது அவங்க கிடைக்கும்படி இன்னும் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு

அவர்கள் போராட்டத்தை பழனிசாமி ஆட்சியில் அவர்களின் கோரிக்கைகளுக்கு ஆதரவாக போராட்டம் செய்தார் இன்றைக்கு ஆட்சி பொறுப்புக்கு வந்தது மக்களை எல்லாரையும் தமிழ்நாட்டு மக்கள் சரியான பதினடி கொடுப்பாங்க அதாவது

முதலமைச்சர் அந்த காஷ்மீர் படுகொலைக்கு பொறுப்பேற்று விளையாடுங்க நம்ம அருகில் இருக்கிற விழுப்புரத்துல கள்ளச்சாரத்தை குடித்து அறுபத்தி ஆறு பேர் திமுக ஆட்சியில அது அவர் யாருக்காக போராடுறாரோ அந்த பட்டியலின மக்கள் இறந்திருக்காங்க அதுக்காக அப்ப அவர் முதலமைச்சர் பதவி சொல்லல அவருடைய போக்கே வித்தியாசமா போயிட்டு இருக்கு 对。<Okay. S 1>